இன்னும் மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்கோ. அத்தை இங்கே வேணா வந்து நிற்கிறீங்களா அத்தை? நான் வேணா கீழே நின்றுக்கிறேன்.
இல்லைப்பா சஞ்சய், பரவாயில்ல, நீ நில்லு, நான் இங்கே நின்னுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாப்பிள்ளைக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதமா? சம்மதம் சுவாமி. பொண்ணுக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதமாமா?
சம்மதம் சுவாமி.
முகூர்த்த நேரம் போய்கிட்டே இருக்கு, தாலியை கட்டிடலாமா? கட்டிடலாம் சாமி.
பாரா அவசரத்தை மாமாக்கு. ஆமா ஆமா.
கெட்டி மேளம் கெட்டி மேளம். மாங்கல்யம் தந்து நானே மம ஜீவகனே துணா வந்தே பத்னாமி சுமனே சஞ்சீவ சரணாஞ்சனா. எப்பா தம்பி, கட்டிட்டியா இல்லையாம்மா தாலி? கட்டிட்டேன் சுவாமி. எடுப்பா தம்பி கைய, கை வலிக்க போது. குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சு விடுப்பா. ஆ சரி, இப்போ அந்த குடை விளையாட்டு விளையாட போகிறோம். குடத்துக்குள்ள நான் மோதிரத்தை போடுவோம். அந்த மோதிரத்தை மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். அதுக்குள்ளே உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கக்கூடாது, புரியுதா? புரியுது சாமி.
புரியுது சாமி.
ஸ்வேதாக்கா ஸ்வேதாக்கா ஸ்வேதாக்கா.
ஹரிசனா ஹரிசனா ஹரிசனா.
ஏய் நீ வேணா பாருடா, ஸ்வேதாக்கா தான் எடுப்பாங்க.
நீ வேணா பாரு பூமாரி, எங்க அண்ணன் தான் எடுப்பாரு.
ஸ்வேதாக்கா எப்படியாவது எடுத்திருக்கா, ஸ்வேதாக்கா எடுத்திருக்கா.
இருப்பு மாதிரி கத்தாத, அதை தானே தேடிட்டு தானே இருக்கேன்.
ஏய் அக்கா இங்க எடுத்துட்டா. ஏ ஏ ஏ ஏ.
என்ன ஹரிஷ், உன்னை போய் நம்பணும் பாரு. டேய், இது ஜஸ்ட் அ கேம்டா, ஏன்டா?
சூப்பர்க்கா சூப்பர்க்கா, பூமாரியோட அக்கா நிரூபிச்சிட்டக்கா.
தம்பி என்ன போலீஸ் ட்ரெஸ்ஸோடய அப்படியே வந்துட்டீங்க?
அட ஏன் காணிங்க வேற, இன்னும் வேலையெல்லாம் அப்படியே கிடக்கு, மறுபடியும் நான் போகணும். இவ தான் ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டனால தான் இப்போ வந்தேன்.
சரியா போச்சு போங்க.
என்ன மச்சான், எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா ரெண்டு பேரும்? ஆ நான் நல்லா இருக்கேன் மச்சான், நீ எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கேன் மச்சான்.
சரி சரி, ஃபோட்டோ எடுப்பா தம்பி. ஏய் நீ ஹரிஷ் பக்கத்தில் போய் நிற்க மாட்டியா?
அங்கே தான் சஞ்சய் நிற்கிறானே.
அப்போ சஞ்சய்க்கு பக்கத்தில் போய் நில்லு.
அங்கே தான் சஞ்சனா நிற்கிறாளே, நான் எப்படி போய் நிற்க முடியும் சொல்லு?
ஐயோ, அதுக்கு இங்கே தான் வந்து நிற்பியா?
எனக்கு எந்த பிளேஸ் பிடிச்சிருக்கோ அங்கே தானே வந்து நிற்க முடியும். சரி, நான் இப்போவும் சொல்கிறேன், எதுக்கு நீ மூஞ்சிய மூஞ்சிய காமிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டீன்னா நான் அதை சால்வ் பண்ண ஏதாவது பார்ப்பேன்.
அப்பா சாமி, ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம், நீ வாயை மூடிட்டு நில்லு.
கங்க்ராச்சுலேஷன் அக்கா, கங்க்ராச்சுலேஷன் மாமா. இனிமே ஜாலி தான்.
என்ன ஜாலி தான்? உங்கள் அக்கா உன்னை விட்டு போக போகிறாங்க, அதான் உனக்கு ஜாலியா?
சாச்சா அதெல்லாம் இல்லை, எங்க அக்கா என்னை விட்டு போனாலும் எப்ப எனக்கு தோணாலும் நான் வரலாம். இல்லக்கா, நான் வருவேன், நான் வரலாம்ல.
கண்டிப்பாக பூமாரி, உனக்கு இல்லாத ரைட்ஸா எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு? நீ தாராளமாக வரலாம்.
பாத்தில சப்போர்ட்ட.
நான் உன்னைய உள்ள விட்டாதானே, உன்னை விடாம கதவை சாத்திட்டா நீ என்ன பண்ணுவ?
அக்கா பாருக்கா.
டேய் சும்மா இருடா. சரி சரி.
பூமாரி, பூமாரி. என்ன அஞ்சலி? இங்க வா ஒரு நிமிஷம்.
அப்படியா? என்னாச்சு? அஞ்சலி எதுக்கு பூமாரியை கூப்பிட்டுட்டு இருக்கா?
எதுக்குடி? என்ன விஷயம் சொல்லு. ஐயோ பூமாரி, இங்க வா, இங்க ஒரு பிரச்சனை. பிரச்சனையா? சரி வரேன்.
பிரச்சனையா?
ஏய் சந்தோஷ், நீ எப்ப வந்த? நான் உன்னை பார்க்கவே இல்ல.
அதானே பார்க்கவே இல்லை நான் உன்னைய.
நீ எங்க வந்தீங்க?
இல்ல அஞ்சலி ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி கூப்பிட்டா, என்ன பிரச்சனைன்னு பாக்குறதுக்காக வந்தேன்.
ஐயோ தயவு செஞ்சு நீங்க பேசிட்டு இருக்காம இங்க நடக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்கலாம்ல.
சரி சரி, பிரச்சனை எல்லாம் அப்புறம் கேட்போம். சந்தோஷ், நீ எப்படா வந்த? என்ன கூட வந்து பார்க்கணும்னு உனக்கு தோணல? டேய் டேய் டேய், நான் வந்துட்டேன்டா. அப்போவே உனக்கு கால் பண்ணல, அப்போவே வந்துட்டேன். இங்கே பிரச்சனைன்றனால நான் இங்கேயே நின்றுட்டேன். சரி அதான் அஞ்சலியை போயிட்டு உன்னையும் பூமாரியும் கூட்டிகிட்டு வர சொல்லலான்ட்டு அமுச்சு விட்டேன்.
ஐயோ நிறுத்துங்க முதல்ல, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. ஏம்மா கண்ணகி சொல்லுமா. கண்ணகியா? என்னடி என்னாச்சு சொல்லு.
பூமாரி, பூமாரி, அது வந்து பூமாரி.
என்ன சொல்லு?
நீயே சொல்லிட்டேன்.
நானா? அது வந்து பூமாரி என்னன்னா என்ன, அஞ்சலி ப்ளீஸ் அஞ்சலி நீயே சொல்லு அஞ்சலி.
அட யாராவது ஒரு ஆள் சொல்லுங்கப்பா.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர்க்க தானே போறோம், சொல்லுங்க.
அதான் பூமாரி, அதை எப்படி சொல்றதுன்னு தான் எங்களுக்கு தெரியல. அதுவும் உன்கிட்ட. அப்ப நான் வேணா அங்கிட்டு போயிட்டா செவுத்துக்கிட்ட சொல்றீங்களா?
பூமாரி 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 நில்லு பூமாரி.
பூமாரி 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 நில்லு பூமாரி.
ஐயோ சீக்கிரம் சொல்லுங்க, அதுக்கான சொல்யூஷனை நம்ம யோசிச்சுட்டு கிளம்பணும்ல. உள்ள போகணும் நாங்க. இவனும் வேற வந்து தொலைஞ்சிட்டான். இப்ப ரெண்டு பேரும் எங்கன்னு தேடிட்டே இருப்பாங்க.
அது வந்து.
என்ன வந்து போய் நீ இழுத்துக்கிட்டே கிடங்க. பூமாரி, இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்களா பூமாரி?